இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆம் ஆண்டு jaffer sadiq மேல் வந்த வழக்கு ஒன்றை அப்பொழுது ஆட்சியிலிருந்த ADMK அவருக்கு எதிராக எடுத்து நடத்தவில்லை எனவும் ஜாஃபருக்கு ஆதரவாக பிஜேபி வழக்கறிஞர் சங்க தலைவர் பால்ராஜ் என்பவர்தான் அந்த வழக்கை நடத்தியதாக அமைச்சர் Regupathy குற்றம் சாட்டியுள்ளார்.
சிபிஐ விசாரணை நடவடிக்கை மேற்கொண்டிருக்கின்றோம். இதெல்லாம் ஆட்சியாளர்களே துணையாக இருந்தார்கள். இன்னொன்று சொல்ல போனோம் என்று சொன்னால், முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கருடைய வீட்டில் இருந்து ஒரு பேப்பர் எடுக்கப்படுகிறது. அதில் எண்பத்தைந்து கோடி ரூபாய் எந்தெந்த அமைச்சர்களுக்கு தரப்பட்டன என்கின்ற விவரங்கள் இருக்கின்றன. ஆனால் அதிலேயும் இன்றைக்கும் வருமான வரித்துறையோ அமலாக்கத்துறையோ யாரும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுத்ததாக பரவ கிடையாது. எனவே இன்றைக்கு எந்த வகையிலேயாவது பாரதிய ஜனதா கட்சியை தாங்கி பிடிக்கலாம் என்று ஒன்றிய அரசுடைய புலன் விசாரணை அமைப்புகள் துடித்துக் கொண்டிருக்கின்றன. அவர்களுக்கு நாங்கள் ஒன்று சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். jaffer sadiq மீது நீங்கள் பிப்ரவரி பதினைந்தாம் தேதி அன்றைக்கு லுக் அவுட் நோட்டீஸ் பிறப்பித்திருக்கிறோம் என்கிறீர்கள். அவரை தேடப்படும் குற்றவாளி என்று அறிவிப்பதாக சொல்லியிருக்கிறீர்கள். பிப்ரவரி இருபத்தொன்னாம் தேதி அவர் mangai என்கின்ற படத்தினுடைய வெளியீட்டு விழாவிலே இங்கே கலந்து கொண்டிருக்கின்றார். அப்பொழுது உங்களுடைய என்சிபி எங்கே போனது? இன்னும் சொல்ல போனோமேயானால் ரெண்டாயிரத்தி பதிமூணிலேயே அவர் மீது ஒரு வழக்கு வந்தது. அன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சியில் இருந்தது. ஒழுங்காக அந்த வழக்கையும் நடத்தவில்லை. ஆனால் அன்றைக்கு ஜாஃபர் சாதிக்காக வழக்கை நடத்தியவர் பால் கனகராஜ் என்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய வழக்கறிஞர்களுடைய தலைவர். எனவே ஜாஃபர் சாதிக்கை அன்றைக்கு காப்பாற்றியது இன்றைக்கு இன்றைய இன்றைக்கு பேசி பேசிக் கொண்டிருக்கிற எடப்பாடி பழனிசாமியுடைய ADMK ஆட்சியிலே தான் அது நடந்ததே தவிர வேறு எதுவும் கிடையாது. இனி எங்களுடைய இயக்கத்திலே ரெண்டு கோடி பேருக்கு மேல் உறுப்பினர் இருக்கிறார்கள். வருகின்றவர்களை எல்லாரையும் சோதித்து பார்த்து நாங்கள் யாரையும் சேர்க்க முடியாது. ஆனால் அதே நேரத்தில் அவர்கள் தவறு செய்திருக்கிறார்கள் என்று தெரிந்தால் உடனடியாக அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. jaffer sadiq போன்றவர்களால் கட்சியை விட்டே நீக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த போதைப்பொருள் நடமாட்டத்துக்கு முக்கிய காரணமாக அமைந்திருப்பது எந்த மாநிலம் என்று சொன்னால் அம் குஜராத் மாநிலத்துடைய முந்திரா.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.